ஆட்சியில் வந்து திமுக கூட்டணியில் வந்து Congress உம் அதிமுக கூட்டணியில் பிஜேபியும் ஆட்சியில் பங்கு வேணும்னு சொல்லி.
தனிப்பெரும்பான்மை பெற்று திமுக கழகம் ஆட்சி அமைக்கும் போது இந்த கோரிக்கைகள் எல்லாம் எடுபடாது, ஏற்கப்படாது.
தனி மெஜாரிட்டி கிடைக்காவிட்டால், சப்போஸ் கொங்கு சட்டசபை கிடைத்தால் கூட்டணி ஆட்சி.
கற்பனை வாதங்களுக்கெல்லாம் வைகோ பதில் சொல்ல. இந்திய நாட்டினுடைய இறையாண்மையையே அடகு வைப்பதைப் போல அமெரிக்க ஏகாதிபத்தியத்துக்கு கொத்தடிமையாக ஆக்கிவிட்டார் இந்திய நாட்டினுடைய தலைமை அமைச்சர் நரேந்திர மோடி. இந்த குற்றச்சாட்டை நாடாளுமன்ற மக்களவையிலே பதிவு செய்த மக்களவையினுடைய எதிர்க்கட்சித் தலைவர் என் பாசமிகு சகோதரர் ராகுல் காந்தி அவர்கள் அந்த மன்றத்தில் கூறிய குற்றச்சாட்டை நான் அப்படியே வழிமொழிகிறேன். நடைபெற இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகத்தின் தலைமையிலான மதச்சார்பற்ற முற்போக்கு கூட்டணி, இந்தியா பிளாக் என்ற அந்த அமைப்புக்குள்ளே இருக்கிற கூட்டணியில் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் எட்டு ஆண்டுகளுக்கு முன்பு என்ன முடிவெடுத்ததோ, திராவிட இயக்கத்தை பாதுகாக்க நச்சரவம் என தமிழ்நாட்டுக்குள்ளே நுழைந்து வருகிற இந்துத்துவா சக்திகள், சனாதன சக்திகள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய பின்புலத்தோடு உள்ளே நுழைய முயற்சிப்பதை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்துவதற்கும் தமிழகத்திலே தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர் அவர்கள் அரசியல் வளர்த்த, சமூக நீதியை வளர்த்த தமிழ்நாட்டில் இந்த இந்துத்துவா சக்திகளை ஊடுருவ அனுமதிக்க கூடாது என்ற முடிவுக்காகத்தான் திராவிட முன்னேற்றக் கழகத்தோடு மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம் கூட்டணியிலே போய் இணைந்தது. உறுதியாக இருக்கிறோம். மீண்டும் மாண்புமிகு தளபதி ஸ்டாலின் திராவிட மாடல் ஆட்சியை நடத்துகின்ற முதலமைச்சராக இந்த தேர்தலுக்கு பின்னரும் அவரே குற்றம் அமைப்பார் என்பதில் எனக்கு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கிறது. கூட்டணி கட்சிகள் ஒவ்வொரு கட்சியும் ஒவ்வொரு கருத்தை சொல்லிக் கொண்டிருக்கின்றன. ஆட்சியில் பங்கு என்றும் அதிக இடங்கள் வேண்டும் என்றும், அது அவரவர்கள் உரிமை. ஆனால் மறுமலர்ச்சி திமுக கழகம் அவ்விதம் எந்த விதமான நிபந்தனையும் இந்த நாலரை ஆண்டு காலத்தில் ஒரு சொல் கூட சொல்லியது கிடையாது. ஆனால் இந்துத்துவா சக்திகளினுடைய கோர தாண்டவம்தான் வந்தே மாதரம் பாடலை அரசியல் நிர்ணய சபையில் அதனுடைய சில வரிகள் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களுடைய நெஞ்சத்தை புண்ணாக்கும் என்பதற்காக அதை அவர்கள் நீக்கினார்கள். இப்பொழுது மொத்தமாக இருக்கக்கூடிய பங்கிம் சந்திர சட்டர்ஜி எழுதிய அந்த வந்தே மாதரம் பாடலை முழுமையாக ஒவ்வொரு நிகழ்ச்சியிலும் அது மூணு மணி நேரம் பத்து வினாடி ஆகும், அதை பாடிவிட்டு தேசிய கீதம் பாட வேண்டும் என்று நேற்றைக்கு நாடாளுமன்றத்தில் ஒரு அக்கிரமமான ஒரு மசோதாவை இந்த பிஜேபி அரசு நிறைவேற்றி இருக்கிறது. இது எச்சரிக்கை மணி. அடுத்து டெல்லிக்கு வேறு பெயர் வைக்க வேண்டும், இந்திரபிரஸ்தா என்று பெயர் வைக்க வேண்டும் என்றும், தலைநகர் டெல்லியை வாரணாசிக்கு மாற்ற வேண்டும் என்றும் ஆர் எஸ் எஸ் இந்துத்துவா சக்திகளினுடைய திட்டம் இருக்கிறது, உள்நோக்கம் இருக்கிறது. படிப்படியாக இந்த திட்டங்களை நிறைவேற்ற வேண்டும் என்று பிஜேபியும் தலைமை அமைச்சராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடியும் முயற்சிக்கிறார்கள். இது எல்லோரும் விழிப்புணர்வோடு இருந்து இது பல தேசிய இனங்களை உள்ளடக்கிய உபகண்டம் தான் இந்தியா. எல் தமிழ் தேசிய இனம், தெலுங்கு தேசிய இனம், மலையாள தேசிய இனம், கன்னட தேசிய இனம், சீக்கிய தேசிய இனம் என்று பல தேசிய நேஷனாலிட்டிஸ் கொண்டதுதான். பிரிட்டிஷ்காரருடைய துப்பாக்கியும் லத்திக்கம்பும் தான் இதை ஒரு நாடு என்ற நிலைமைக்கு கொண்டு வந்தது. எதிர்காலத்தில் இந்த ஒருமைப்பாடு உடைந்து நொறுங்குவதற்கு என்ன ஆபத்துக்களை எல்லாம் ஏற்படுத்த முடியுமோ திட்டமிட்டு ஏற்படுத்தி வருவதனுடைய அடையாளம்தான் இந்த வந்தே மாதரம் பாடலை அவர்கள் நேற்றைக்கு சபையிலே அரங்கேற்றி இருப்பது. என்னுடைய கண்டனத்தை தெரிவிக்கிறேன். எங்கள் சக்தியை பயன்படுத்தி நானும் அறுபத்தி ரெண்டு ஆண்டு கால பொது வாழ்வை மேற்கொண்டிருக்கிற நானும் பெரியார், அண்ணா, கலைஞர் வழியிலே திராவிட இயக்கத்தை காப்போம் என்று உறுதி கொண்டிருக்கக்கூடிய நானும் எங்கள் இயக்கமும் இப்படிப்பட்ட முயற்சிகளை முறியடிப்பதற்கு எல்லா வகையிலும் போராடுவோம். எந்த மன்றத்திலும் வைகோவினுடைய குரல் இந்துத்துவ சக்திகளுக்கு எதிரான முழக்கமாகத்தான் இருக்கும் என்பதையும், வரப்போகிற தேர்தலில் திராவிட முன்னேற்றக் கழகம் தனிப்பெரும்பான்மை பெற்று மீண்டும் ஆட்சியை தொடரும் என்பதிலே நான் அசைக்க முடியாத நம்பிக்கை வைத்திருக்கிறேன். அதன் வெற்றிக்கு நான் எப்படி ஒரு காலத்தில் முழுமூச்சாக பாடுபட்டேனோ அதே போல இப்பொழுதும் அதே உணர்வோடு இருப்பதால் தான் திருச்சிராப்பள்ளியிலிருந்து மதுரை வரை நூற்றி எண்பது கிலோமீட்டர் நாள்தோறும் லட்சக்கணக்கான மக்களை சந்தித்து மறுமலர்ச்சி திமுக சோர்ந்து விடவில்லை, அது முடங்காது, அது அடிபட்ட வேங்கை சீறி எழுவதைப் போல நிமிர்ந்து எழுந்து வீர நடை போடும். என் தோழர்களும் அப்படித்தான் இருக்கிறார்கள். எங்கள் இயக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு ஒரு ஸ்பியர் ஹெட்டாக, ஒரு ஈட்டி முனையாக, பக்க அரணாக நாங்கள் செயல்படுவோம் என்பதையும் நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன்.
திமுக அரசு வாக்குறுதிகளை நிறைவேற்றாததுக்கு காரணம் மத்திய அரசு அளிக்கக்கூடிய நிதி வழங்கப்படவில்லை என்று kanimozhi தன் கருத்தை பதிவு செய்தார். இதை பற்றி kanimozhi மேடம்.
யார்? kanimozhi சகோதரி kanimozhi கூறியதை நூற்றுக்கு நூறு நான் வழிமொழிகிறேன்.